நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தில் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே. ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ, உன் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ? தடை கோடி வரலாம் உள்ளம் தவித்தோடி விடலாம், தடை கோடி வரலாம் உள்ளம் தவித்தோடி விடலாம், ஆனாலும் உன் வார்த்தை உண்டு, எது போனாலும் உன்னில் தஞ்சம் உண்டு. இயேசுவே, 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 இயேசுவே. நீ எந்தன் பாறை அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, இயேசுவே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நமக்கு எப்பயும் வழிகாட்டியா, நம்மளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் கைவிடாமல், நமக்கு சோர்வாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு நம்ம கூடவே நம்ம ஏசப்பா இருக்கும்போது நம்ம எப்பயுமே ஹாப்பியாக தானே குட்டீஸ் இருக்கணும். அப்போ நீங்கள் இப்போ ஹாப்பியாக இருக்கீங்களா? உங்கள் கூட தான் ஏசப்பா இருக்காங்கங்கிறத உங்களால் உணர முடியுதா குட்டீஸ்? அவர் எப்பயுமே உங்கள் கூட தான் குட்டீஸ் இருப்பார். நீங்கள் அவருடைய ப்ரெசன்ஸை, அவருடைய வழிகாட்டுதலை உணர உணரதான் அவருடைய ஆசீர்வாதம் உங்களை எப்படி மெருகேற்றிட்டு இருக்கு, உங்களை எப்படி அலங்கரிச்சிட்டு இருக்குங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும் குட்டீஸ். அப்படி நீங்கள் அவருடைய உடனிருப்பு புரியாத வரைக்கும் என்ன நினைப்பீங்க? உங்களால தான் எல்லா காரியமும் நடக்குதுன்னு நினைப்பீங்க. உங்களுக்கு அவ்வளோ பெரிய எல்லாமே விஷயம் தெரியும்னு நினைப்பீங்க. அவ்வளோ டேலண்ட் இருக்குன்னு எல்லா விஷயங்கள்லையும் உங்களை நீங்கள் தூக்கி வச்சு என்ன பண்ணுவீங்க? பெருமைப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படி பெருமைப்படும் போது ஏதாவது ஒரு சோர்வு வந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உடஞ்சி போயிடுவீங்க. ஆனால் நம்ம எல்லா சூழ்நிலைகளையும் எனக்கு இதை அவர் அனுமதிக்கிறாரு, எனக்கு இதை அவர் கொடுத்துருக்கிறாரு, எனக்கு இதில் அவர் தான் எனக்கு இதை அனுமதிச்சு என்னை இவ்வளோ தூரம் நான் ஆசீர்வதிச்சிருக்காரு அப்படின்னு எல்லா சூழ்நிலைகளையும் நம்ம அவரை முன் வச்சு அந்த காரியத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த காரியத்தில் ஏதோ ஒரு ட்ராபேக் வரப்போகுது, எவ்வளோ ஏதோ ஒரு சோர்வு வரதான் போகுது. அப்படி வரும்போது கூட அதை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்னா, இதை அவர் அனுமதிச்சிருக்காரு அப்படின்னா இந்த சோர்வும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான், இந்த பிரேக்கும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான்னு நம்மளுடைய மனதை அவர் அதுக்காக ஆயத்தப்படுத்துவார் குட்டீஸ். ஸோ அதனால நான் உங்கள் இடத்துல சொல்றது ஒன்றே ஒன்று தான். இன்னைக்கு அருமையான ஒரு பாடலை நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம ஒரு இடத்துல இருட்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிறத விட அந்த இடத்துல ஒரு ஒளியை வச்சிருக்கும் போது அந்த இடத்துல இருளே இல்லாம போயிடும்ல, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வழி உண்டாயிடும்ல. அதுதான் ஒரு பாதையை நம்ம தொடங்கும் போது அது நம்மளுடைய யோசனையில தொடங்காம அவரை முன்ன விட்டு அவருக்கு பின்னாடியே நம்ம ஃபாலோ பண்ணி போனோம்னா நமக்கு எந்த ஒரு கூகுள் மேப்பும் தேவையில்ல, எந்த ஒரு ஒரு வழி தேடி தேடி போகணுங்கிற அவசியமும் கிடையாது. ஏன்னா அவர் முன்னாடி போகும்போது நமக்கு என்ன கவலை? அவர் நம்மளை கண்டிப்பா எந்த ஒரு எந்த ஒரு துன்பத்துக்கும் கொண்டு போய் விட மாட்டாரு, பாதுகாப்பாக தான் கூட்டிட்டு போவாருன்னு அவரை முன்னாடி பிடிச்சிட்டு நம்ம நம்ம வாட்டுக்கு பின்னாடி போகும்போது எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம சோர்ந்து போக மாட்டோம். அதுதான் யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டுல தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் அப்படிங்கிற வசனம் சொல்லுது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த வசனத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நான் அறிஞ்சிருக்கிறேன், எனக்கு தெரியும், என் ஏசப்பா எனக்கு கொடுக்கறது எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் கொடுத்துருக்கிறாரு. நான் எவ்வளவோ பெரிய துன்பத்திலையும் போராட்டத்திலையும் நான் எவ்வளோ சோர்வில் இருந்தாலும் கூட அவர் எனக்கு இதை கொடுத்துருக்கிறாருங்கிறத நான் அறிஞ்சிருக்கிறேன். அவர் இதுலேருந்து விடுபடுறதுக்கான வழியையும் எனக்கு உண்டு பண்ணுவாருங்கிறது எனக்கு தெரியும்னு நம்ம அந்த சூழ்நிலையில வைராக்கியமா இருக்கிறோம் பார்த்தீங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம ஏசப்பா ஒரு நொடி பொழுது கூட நம்மளை துவண்டு போகவே விட மாட்டாங்க. எத் எல்லா சோர்வுலையும் கூட நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும், ஏதோ ஒரு தைரியம் இருக்கும். அந்த தைரியம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்க கூட இருக்கிற ஏசப்பா தான், உங்களை வழி நடத்துகிற ஏசப்பா தான், உங்களை ஒரு ஒரு நேரமும் பாதுகாக்கிற ஏசப்பா தான் அந்த தைரியத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த நாளில் அப்படிப்பட்ட ஏசப்பா என் கூட இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட ஏசப்பா என் கையை பிடிச்சிருக்கும் போது நான் எனக்கு எந்த சோர்வும் என்னை என்ன பண்ணிட முடியும்னு நீங்கள் தைரியமாக இருங்களேன். கண்டிப்பாக நீங்கள் எப்போ கஷ் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற காரியத்தில், இப்போ நீங்கள் சோர்ந்து போகிற இருக்கிற விஷயத்தில், இப்போ நீங்கள் பயந்து போயிருக்கிற விஷயத்தில், உங்கள் எண்ணங்களுக்கும் மேலாக அவர் ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் கூடிய விரைவிலேயே பெற்றுக்குவீங்க. அதுக்காக ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீர் சகலத்தையும் எங்களுக்காக செய்து கொண்டுட்டு இருக்கிறீங்க. உங்களை தவிர எங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு பிரித்து பார்த்து செய்து கொடுக்க அந்த உலகத்தில் யாராலையும் முடியாது. உங்களுடைய கரங்கள்ல எங்களுடைய வாழ்க்கை இருக்குது, உங்களுடைய கரங்கள்ல நாங்கள் போகக்கூடிய பாதை இருக்குது. உங்களுடைய சித்தத்தின்படியாக வழி நடத்துங்க. எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமேன்.